சிவனின் ஆசீர்வாதம், யுத்த வெற்றி. வானராஜன் பக்தியுடன் முருகனை துதித்தான். சிவபெருமானின் அருள் உன்னுடன் உள்ளது முருகனே, நீ தர்மத்தை காக்க வெற்றி பெறுவாய். சூரசம்ஹார யுத்தத்திற்கு புறப்படும் முன் முருகன் தனது தந்தையான சிவபெருமானின் அருகே சென்றார். அப்பா, தர்மத்திற்காக நான் இந்த யுத்தத்திற்கு செல்கிறேன். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வலிமை தரும் என்றார். சிவபெருமான் புன்னகையுடன் முருகனின் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்தார். வேலன் மகனே, உன் வேல் தெய்வீக சக்தியுடன் பிரகாசிக்கும். நீ தர்மத்திற்கு வெற்றி கொடுப்பாய். முருகன் தன்னம்பிக்கையுடன் படையை வழிநடத்தினார். சிவனின் ஆசீர்வாதம் அவரது உள்ளத்தில் வலிமையையும் அமைதியையும் அளித்தது. சூரபத்மனை வீழ்த்திய பின் தேவர்கள் முழங்கினர். சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் முருகன் தர்மத்தை காத்தான். இந்த கதை தந்தையின் ஆசீர்வாதமும் இறை அருளும் எந்த போரிலும் வெற்றியை தரும் என்பதை உணர்த்துகிறது. சிவபெருமானின் ஆசீர்வாதம் நம் வாழ்க்கை போராட்டங்களிலும் வெற்றி தரட்டும். மேலும் முருகன் கதைகளுக்காக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.